Hello friends, welcome to my Dean channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், கார குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டும். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீ டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன். கடுகு எல்லாம் ஓரளவு சவக்க வந்துருந்துச்சு. இப்போ ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். அடுத்து நாலு பச்சை மிளகாய் குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கணுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கி இருந்தா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மாவுல இதை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக தூவி விட்டு மாவை நல்லா கலக்கிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலக்கிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பணியாரக்கல்லை வச்சு சூடு ஏறட்டுங்க. நம்ம லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் விட்டுக்கலாம்.
சூடு ஏறட்டுங்க. சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ நம்ம கலக்கி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்துலேயும் அப்படியே விட்டுக்கோங்க. இப்படி வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு வேக வைங்க, இல்லைன்னா சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். பாருங்க, லேசாக எல்லாம் உப்பி வெளியே வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. இது அப்படியே லேசாக சிம்மில் இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, பணியாரம் வெந்துருச்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்குது. இது அவ்வளோதான், திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இனி இதை ஒரு பிளேட்ல எடுத்து சர்வ் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு காரசாரமாக தக்காளி வெங்காய சட்னி, பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், லிங்க்ல பார்த்துக்கோங்க. இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு நான் அடுத்த வீடியோ போடுறேன். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.